கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இளம் பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவிகளை குறிவைத்து ஒன்பது பேர் கொண்ட கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி நாட்டையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது சபரிராஜன், சதீஷ், திருநாவுக்கரசு, வசந்தராஜன், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரூன் பால், பாபு உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே வழக்கின் விசாரணை சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. சிபிஐ முழுமையான விசாரணை நடத்தி ஆயிரத்தி ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. பின்னர் வழக்கு விசாரணையின் போது குற்றவாளிகள் ஒன்பது பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. அப்போது பெண்களை மிரட்டி தனிமையில் அடைத்து சித்திரவதை செய்தது மட்டுமின்றி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதை வரவேற்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல பெண்களின் வாழ்வை சீரழித்து தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தொடர்புடைய ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என்று உறுதி செய்து அவர்கள் அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது மிகவும் வரவேற்பிற்குரியது என கூறியுள்ளார். மேலும் பெண்கள் பாதுகாப்பை உருக்குலைக்கும் குற்றவாளிகள் நீதியின் பிடியிலிருந்து என்றும் தப்பிக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக உணர்த்தும் விதமாக இத்தீர்ப்பு அமைந்துள்ளதாக கூறிய நயினார் நாகேந்திரன், பாதிக்கப்படும் பெண்கள் அச்சமின்றி புகாரளிக்க தைரியமூட்டும் முன்னுதாரண தீர்ப்பாக இது அமைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் போக்சோ வழக்குகளும் தற்போது தொடர்ந்து அதிகரித்து வரும் வேளையில் குற்றம் இழைக்க முற்படும் கயவர்களுக்கு ஓர் எச்சரிக்கை மணியாக இத்தீர்ப்பு இருக்கும் என தாம் நம்புவதாக அறிக்கையில் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் நீதியை நிலைநாட்ட போராடிய அனைவருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கிய மாண்புமிகு நீதிமன்றத்திற்கும் அந்த அறிக்கையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பை வரவேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கும் நீதி கிடைத்திருப்பதாக கூறியுள்ளார். மேலும் அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் என எதிர்க்கட்சியினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இது குறித்து அதிமுக தரப்பில் கூறுகையில், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என அறிவித்து கடும் தண்டனைகளை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று அதிமுக தெரிவித்துள்ளது.
அதிமுக அரசு இந்த வழக்கை முறையாக கையாண்டு நடுநிலை தவறாமல் விசாரிக்கப்பட சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதன் விளைவாக உரிய நீதி இன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவை போல் அரசியலுக்காக அவதூறுகளை அள்ளி தெளிக்கும் அற்ப புத்தி எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை என்பதால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினோம். திமுக ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணா பல்கலை பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் சுய விவரங்களை வெளியிட்டது யார் என்று சொல்லுமா? இது பாதிக்கப்பட்ட மாணவியை மிரட்டும் செயல் இல்லையா? அண்ணா பல்கலை வழக்கில் யாரை காப்பாற்ற எஃப் ஐ ஆர் லீக் செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு? எஃப் ஐ ஆர் அடிப்படையில் யார் அந்த சார் என்ற நியாயத்தின் கேள்வியை கேட்டோம். அந்த கேள்விக்கான விடையை கண்டறிய நீதி கிடைக்க சிபிஐ விசாரணை கோரினோம். ஆனால் அதனை முழு மூச்சாக இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு எதிர்த்ததே ஏன்? யாரை காப்பாற்ற துடிக்கிறது திமுக? கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணங்கள் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை சென்றது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு தானே. ஏன் சென்றது? நீதி கிடைப்பதில் என்ன பயம் இவர்களுக்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைந்ததும் ஹேஷ்டேக் யார் அந்த சார் என்ற கேள்விக்கான பதிலும் உரிய நீதியும் நிச்சயம் கிடைக்கும். அன்று திமுக தலை குனிந்து நிற்கும், இது உறுதி என்று தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.